ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஹ் பிரபஞ்சத்துக்கு நன்றி. அண்ட் இங்கே நிற்கிறதுக்கு ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி லான்ச்சுக்கு வர்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் மேடையிலேருந்து உட்காருதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. உங்களெல்லாம் பார்க்குறதுல மறுபடியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சைலண்ட் ஆடியோ லான்ச் தான் வெரி ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச்சு. அனைத்து பிஆர்ஓக்கள் வந்து நாங்கள் மேடை ஏற்றி சென்டர் ஆஃப் the stage உட்கார வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அது மார்த்தட்டி நாங்கள் சொல்லிப்போம். அண்ட் டைமண்டாக இருக்க டைமண்ட் பாபு சாரையும், ஸ்டாராக இருக்க எங்கள் நிக்கில் முருகன் சாரையும், அவர் ஒரு ஆக்டரும் கூட. And thank you so much. இந்த இனிஷியேஷன் பண்ணதுக்கு என்னோட டீமுக்கு பெரிய நன்றி. அண்ட் சைலண்ட் திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னா, and it's a very beautiful moment. எனக்கு சமயம் முரளி சார் எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். சமயம் முரளி சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஆஹ், ஒரு அரசு அதிகாரி மட்டும் அ- மட்டும் இல்லை, அரசு அதிகாரியாக மட்டும் இல்லை, அவர் வந்து தமிழில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவர். எனக்கு ஒரு படம் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாரு. அந்த டைமில் சரி, அது ப்ராசஸ் போயிட்டு இருக்க டைமில் வந்து சார் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். ரொம்ப நல்ல மனிதர் முரளி. அப்படின்னா வந்து முரளின்ற பேருக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது, முரளின்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னா ஆஹ் முரளின்றது புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புல்லாங்குழல்லேருந்து வர்ற இசை வந்து கேட்குறவங்களுக்கு பயங்கரமாக வந்து அது ரொம்ப இனிமையாக இருக்கும். அதே மாதிரி தான் அவருமே நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. Thank you so much sir, எனக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கொடுத்ததுக்கு. அண்ட் thanks Ganesh வந்து என்னை நம்பி இந்த படத்தை வந்து இந்த கேரக்டர் என்னால் பண்ண முடியும்னு ரொம்ப பிலீவ் பண்ணாரு. Thank you Ganesh. அவர் இயக்குனரும் ப்ளஸ் வந்து இந்த படத்தில் ஹீரோவும் அவர் தான், இன்னைக்கு ஷோவோட ஹீரோவும் அவர் தான். ஸோ என் கூட நடித்த அத்தனை பேருக்குமே நன்றி. இந்த படம் வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா ஆஹ் நிறைய நம்ம திருநங்கைகள் பார்த்துருக்கோம். ஸோ திருநங்கைகள் பற்றின நிறைய கான்ட்ரவர்சி வந்து இங்கே இருக்குது. நிறைய ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு கிட்டையும் ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு விதமான வந்து அபிப்பிராயம் இருக்குது. பட் அதை மாத்துற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தேதியில திருநங்கைகள் வந்து மிகப்பெரிய லெவல்ல இந்த சொசைட்டில வந்து அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுல முதல் நண்பராக எனக்கு நண்பியாக வந்து எனக்கு நமிதா மாரிமுத்து இருக்காங்க. அவங்க நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்திய தமிழ்நாட்டிலிருந்து முதல் முறையாக அந்த வேர்ல்டு லெவலில் மிஸ் அந்த டிரான்ஸ் அண்ட் வேர்ல்டு போனது அவங்க மட்டும்தான். அந்த பீஜனோட வந்திருக்காங்க. அந்த பெருமை எங்களுக்கு இருக்கு. அவங்கள வந்து இந்த திரைப்படத்துல இருந்ததுக்கு, நாங்கள் உங்களோட நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். நமிதா, thank you so much accepting our great honour and we are very happy. And இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வரப்போ கண்டிப்பாக திருநங்கைகள் மேலே இருக்க ஒவ்வொரு அபிப்பிராயமும் மாறும், நல்ல விதமாக மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. And thank you so much, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எஸ்பிஆர் சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி. பிரதர் பிரதர் எனக்கு சத்தியமாக தெரியாது, அவன் வந்து மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக you lot of achievements is waiting. And C ராமசாமினா ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு அண்ணனை பார்த்தோன்னு ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. And Suresh Kamatchi sir, thank you so much sir. ஒரு சின்ன படங்களுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் பிரதர், டாடா படத்தோட இயக்குனர் பிரதர், நீங்கள் வருவீங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. Thank you bro and thank you so much. Thanks lot. Thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து சைலண்ட் மூவி ஆடியோ லான்ச்ல இருக்கும். ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் கணேஷ் சாருக்கும், அதுக்கப்புறம் சமய முரளி சார், அப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் முரளி, ஆஹ் என்னை வந்து இந்த படத்துக்கு அப்ரோச் பண்றப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து திருநங்கை சமுதாயத்தில் இருக்க மாற்றத்தை வந்து மாற்றுறதுக்காக இந்த படம் எடுக்கிறோம், கண்டிப்பா நீங்க வந்து ரோல் பண்ணணும்னு. நான் கண்டிப்பா பண்றேன் சார் என்ன. அதே மாதிரி இந்த சாங் கேட்டேன்னா எனக்கு ரொம்ப டச்சிங் டச்சிங்காக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு திருநங்கையா நான் வந்து ஜெயிச்ச விஷயத்தை வந்து நான் வந்து பெருமையா கொண்டாடுற விஷயம் அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டை நீங்க பண்ண நல்லா இருக்கும்னாங்க. அந்த பாட்டு இன்னைக்கு திரையில பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்டையர் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா ஆஹ், இந்த படத்தினால திருநங்கை வாழ்வு வாழ்வும் மக்கள் மத்தியில இருக்க அந்த மாற்றமும் மாறும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அண்ட் ஊடக நண்பர்களுக்கும் எனது மற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கே எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. காலேஜ் படிக்கும்போது இந்த மியூசிக் ட்ரூப்பில் சேருவோமா அப்படின்னு ஒரு பெரிய ஏக்கத்தோடயே நின்றுருக்கேன். அந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு அப்படியே ஏதாவது யாராவது சேர்த்துக்குவாங்களா, அந்த மியூசிக் நம்ம காலேஜ் மியூசிக் ட்ரூப்பில் சேர்த்துக்குவாங்களாங்கிற ஒரு ஏக்கம் ரொம்ப நாள் இருந்துச்சு. அதை தாண்டி இன்றைக்கி ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கோம்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் ராம் பிரகாஷ்க்கும் என்னை நம்பி இந்த சான்ஸை கொடுத்த இயக்குனர் கணேஷ் பாண்டிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எல்லாருமே டைரக்டர்ஸ் வந்து யோசிப்பாங்க, என்ன புதுசாக ஒரு வாட்டி ஒரு புதுசாக மியூசிக் பண்ணணும்னு நினைக்கிறாரு, பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, ஒரு தயக்கத்தை தாண்டி கணேஷ் பாண்டி சார் தான் சொன்னார், நீங்கள் பண்ணுங்கள் சார் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு.
அவர் என்னென்ன சுச்சுவேஷன்லாம் சொன்னாரோ அதை உள்வாங்கி என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மூணு பாட்டையும் நானே தான் லிரிக்ஸ் எழுதினேன். அந்த டியூன் போடும்போது கூட ஒன்று ஒன்றா உள்வாங்கி இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது மாதிரி தான் நான் எழுதினேன். படத்துக்கு பாட்டு எழுத ஆரம்பிச்சது வந்து சும்மா ஒரு வாட்டி என் ஒய்ஃபுக்காண்டி எழுத ஆரம்பித்தேன். ஒரு பத்து வருட திருமண நாள் நிறைவில் வந்து என் ஒய்ஃபுக்காண்டி ஒரு பாட்டு எழுதினேன். பைந்தமிழ் மகளே வா, ப பவளக்கொடியே வா, குறுநகை சிலையே வா, அழகே வான்னு சொல்லி ஒரு பாட்டு எழுத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தந்தையர் ஃபாதர்ஸ் டேயில் வந்து எங்கள் அப்பாவுக்காண்டி ஒரு பாட்டு எழுதினேன். அன்பிலே பேரன்பிலே என்னை ஆள்கிறாய் என் தந்தையே, ஆண்டவன் கோலத்தில் நீ வாழ்கிறாய் என் தன் தந்தையேன்னு ஒரு பாட்டு எழுதிட்டு, உன்னை மெழுகாய் உருக்கி என்னுள் வெளிச்சம் தந்தாய், நான் வாழ்வில் உயரே பறக்க நூலாய் நீயே திரிந்தாயின்னு எழுதி எங்கள் அப்பாவுக்காண்டி ஃபாதர்ஸ் டேயில் வந்து ரிலீஸ் பண்ணேன். எல்லாருமே நம்ம ஜென்ஸ் எல்லாமே ஜெயிச்சிட்டோன்னா எல்லாரும் சின்ன வயசுலேருந்து அம்மாவை பிடிச்சிட்டே திரிவோம், அம்மா அம்மானே சொல்லுவோம். பட் ஜெயிச்சோன்னே எல்லாருமே அப்பா அப்பான்னு மாறிடுவோம் அப்படின்னு எங்கள் அம்மா நினச்சிடக்கூடாதோ அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுக்காண்டி நான் ஒரு பாட்டு எழுதினேன். அந்த பாட்டை மனசுலேயே இருக்கும்போது கணேஷ் பாண்டி ஸோ இந்த அவர் கதை சொல்லும்போது நான் கணேஷ் பாண்டிகிட்ட சொன்னேன், கணேஷ் இந்த லிரிக்ஸ் வச்சுக்கலாமா, தாயே தாயே என் தெய்வமே, தெய்வத்திலும் ஒரு படி மேல் என் தாய் அவளே அப்படின்ட்டு. அப்பா கடவுள்னு சொன்னேன்னா அம்மா வந்து தெய்வத்திலும் ஒரு படி மேல்னு எழுதி அவர்கிட்ட சொன்னேன். அப்படியே எழுதும்போது அம்மாவை நினச்சாலே எல்லாருக்கும் ஒரு இது வந்துடும். அந்த லைன்ஸ் எரியும் போதெல்லாம் இன்னும் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கு. நான் எழுதும்போது அப்படியே ரொம்ப ரசித்து ரசித்து எழுதினேன். என்னை விட எது பெரிது கடல் தான் கேட்டதே, என்னை விட எது பெரிது கடல் தான் கேட்டதே, என் தாயின் பாசம் என்றேன் கடல் பின் வாங்குதே அப்படின்னு எழுதும்போது அது கணேஷ் பாண்டி சொன்ன லைனுக்கும் அந்த பாட்டுக்கும் பயங்கரமாக ஒரு மேட்சாக இருந்துச்சு. Thanks Ganesh. வந்து எங்கள் அம்மாவுக்காண்டி எழுதுனேன், பட் நீங்கள் ஒரு இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது அதை அப்படியே உள்ளே வச்சுட்டு போது அந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சித்ரா மேடம் வாய்ஸில் இந்த பாட்டை கேட்கும்போது அதோட எலிவேஷன் வேறு லெவலில் இருக்குது. ஏன் இந்த ரெண்டு லைனையும் சொல்கிறேன்னா, ஒரு அப்பா வந்து ஒரு கடவுள், அம்மா கடவுள் ஒரு படி மேல்னு நம்ம எல்லாம் சொல்கிறோம். இந்த ரெண்டு பேரோட பாசம் எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியும். இந்த பாசத்தில் வளர்ந்த ஒரு குழந்தை ஒரு நாள் ஒரு பாலின மாற்றம் ஏற்பட்டதற்காக ஒரு குடும்பத்திலேருந்து வெளியே வெளியேற்றுறாங்க. அப்போ வந்து ஒரு பாசத்தை தாண்டி அந்த ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ஒரு வலி இருக்கும், அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும். ஒரு ஒரு வீட்டை விட்டு ஒரு குழந்தைய அனுப்புகிறோம், அந்த போகும்போது ஒரு திருநங்கையாக மாறும்போது ஒரு வீட்டை விட்டு அப்பா உயிர் மாதிரி நினைக்கிற அம்மா அப்பாவை விட்டு இவங்க வெளில போகிறாங்க, இல்லை குழந்தை உயிராக இருக்க குழந்தைய வெளியில் அனுப்பும்போது அவங்களுக்கு எந்த பெயினாக இருக்கும்னு நினச்சி தான் வந்து பெத்தவங்க அடித்து விரட்டும் வேதனை புரியுமா, எல்லாம் மறந்து வாழுற என் வாழ்க்கை உனக்கு புரியுமான்னு கே எழுதுனேன் அந்த பாட்டில். திருநங்கைகள் அப்படிங்கும்போது அதுக்கு மட்டும் இல்லை, இந்த பாட்டை நான் எழுதும்போதே அவங்கள நினச்சி, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு திருநங்கைகள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேலை பார்க்குற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா யாராவது கஸ்டமர்ஸ்குள்ளே உள்ள நிலஞ்சாலே எல்லாருக்குமே தெரியும் சமயமொழி சாரை தான் பார்க்க போவாங்க அப்படின்னு. என்ன ஏதாவது உதவிகள்னா என்கிட்ட தான் வருவாங்க நிறைய பேர். ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு உள்ள நுழைஞ்சாலே எல்லாரும் ஐடென்டிஃபை சமய சமயமொழி சார் தான் பார்க்க போவாங்க. அதுமாதிரி எனக்கு ஒரு பாண்டிங் உங்களுக்கு வந்து நிறையா பண்ணணும். அவங்கள நினச்சி தான் எழுதுனேன். நான் நானாக மாறினேனே பெண்ணாக, வான் மேலே ஸ்டாராக, மின்ன போறேன் ஜோராக, மனதிலுள்ள ஆசையெல்லாம் சிறகடித்து பறக்க விட்டு நான் நானாக மாறினேனே பெண்ணாக. அது ஒரு ஆண் ஒரு பெண்ணா மாறுற வந்து எழுதுறது வந்து எனக்கு பிடிச்ச இதில் வந்து எழுதி இவங்களுக்காண்டி அதான் சொன்னேன், என்னோட நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சேன், திருநங்கை நண்பர்கள் அந்த நல்லா உங்களுக்காண்டி தான் இந்த நான் இந்த பாட்டை நான் எழுதுனேன், இந்த ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. இந்த இதை தாண்டி ஒரு இசையமைக்கணும்னு வந்தால் புதுசாக ஒரு மியூசிக் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். சங்கீதம் தெரியாது, புதுசாக பெருசாக அது நான் படிச்சுட்டு வரல. சித்ரா மேடம் வந்து ரெக்கார்டிங்க்கு ஒத்துக்கிட்டாங்க. பாட்டை கேட்டு வந்து அன்னைக்கு நைட்டு எனக்கு தூக்கமே வரல. என்ன வரல அப்படின்னா, அடுத்த நாள் அவங்க இது என்ன ராகம்னு கேட்டுருவாங்களோன்னு எனக்கு உண்மையிலேயே தூக்கம் வரல. ஏன்னா அதை பார்த்துலாம் டியூன் போடல, நானே வந்து ஒரு தத்தாகரம் நானே ஒரு டியூன் போடுவேன். ஏன்னா நான் பேசிக்கலாக ஒரு ரைட்டருங்கிறதுனால நான் எழுதி நானே ஒரு டியூன் போட்டு நானே எழுதுவேன். அதை அதுக்கப்புறம் போய் ப்ரோக்ராமிங் பண்ணி மியூசிக் போட்டுருவோம். நான் எழுதுன சத்தியமாக இந்த மூணு பாட்டில் ஏதாவது ராகம் என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே நான் ராகம் வச்சுலாம் தெரியல, எனக்கே இன்ன வரைக்கும் இது என்ன ராகம்னு தெரியாது. நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தேன். சடனாக வந்து மேபி சித்ரா மேடம் வந்து சார் இது என்ன ராகம் சார்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு ஐடியா வச்சுருந்தேன். அடுத்த நாள் வந்து நம்ம நார்மலாக கல்யாணத்துக்கு மட்டும்தான் அப்பா அம்மா காலிலே விழுவோம். மற்றபடி எல்லாருக்கும் ஒரு நார்த் இந்தியாவில் வந்தால் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. நார்த் இந்தியாவில் நம்ம வயசை விட யார் அதிகமாக வந்தாலும் உடனே கால் தொட்டு கும்பிடுவோம். இங்கே வந்து நம்ம அந்த பழக்கம் இல்லை, ஒரு நல்ல பழக்கம் இல்லை. பட் இருந்தாலும் நான் எனக்கு வந்து வச்சுருந்தேன். மேடம் வந்துகிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் ரெக்கார்ட் ஸ்டுடியோவுக்கு அப்படியே நின்றுட்டே இருந்தேன். வந்த உடனே காலில் விழுந்துட்டேன். எதுக்குன்னா ஒரு டீச்சரை பார்த்து ஒரு பயம் தான். அட்லீஸ்ட் வந்து ஏதாவது கொஸ்டின் கிஷின் கேட்டுற போகிறாங்க, இது ஏதாவது என்ன ராகம் ஏதாவது கேட்டாங்க நமக்கு பிரச்சனை ஆயிருமே. என்கிட்ட வர்ற மியூசிக் என்கிட்ட சிங்கர் எல்லாம் வர்றவங்கள்ட்ட யார்கிட்டையுமே வந்து அவங்க நோட்ஸ் இல்லை சார் இது மகரிசாவா சரிகமாவெல்லாம் கேட்டாங்கன்னா நான் பாடி காமிப்பேன், அதே மாதிரி பாடிடுங்க. எனக்கு வந்து ச சங்கீதம்லாம் பெருசாக தெரியாது. பட் ஏதோ ஒரு ஞானத்தில் வந்து என்னால் டியூன் போட முடியுது, என்னால் மியூசிக் போட முடியுது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இப்போ ரவி சார்லாம் இந்த பாட்டில் மூணு பாட்டுலேயும் வந்து நான் டியூன் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணால் கூட இந்த மூணு பாட்டும் இவ்வளோ பெரிய ரீ ஒரு நல்லா வந்ததுக்கு காரணமே அவர் தான். ஏன்னா அவர் பார்த்துக்க, சார் எப்படி சார் இது போட்டீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு சார். அப்போ ஒருவேளை நம்ம நல்லா தான் பாட்டு போடுறோமோ அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு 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 தன்னம்பிக்கை. ஒரு சக கலைஞன், ஒரு சக ஆர்டிஸ்ட் வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் மேலே பொறாமப்படாம, சார் இந்த டியூன் நல்லா இருக்கு, இது நல்லா பண்ணுங்க, இந்த லைன் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நமக்கே ஒரு மோட்டிவேஷன். அப்படி வந்தது தான் ஒரு படம் music. Thank you Ravi sir, thank you Ganesh. நீங்கள் கொடுத்த சான்ஸ்க்கு இந்த படத்தில் உங்களுக்கு வந்து வெறும் திரை இசை பாடல் மூணு மட்டும் தான் மியூசிக் போட்டேன். உங்கள் படத்தை பார்த்து இந்த பாட்டை பார்த்து எனக்கு வாரணாசி எக்ஸ்பிரஷன் சுரேஷ் காந்தில் ஒரு டைரக்டர் சான்ஸ் கொடுத்து அந்த படத்தில் அஞ்சு பாட்டு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நான் தான் பண்ணேன். ஏன்னா இந்த படத்தோட பேக் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணும்போது ரவி சார் கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது யோசிச்சேன், எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்போ தான் யோசிச்சேன், ஓகே நம்ம வாரணாசி சார் இந்த படத்துக்கு நான் என் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்தேன், என்னை நம்பி கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த படத்தை மிக்சிங் முடிஞ்சு பார்க்கும்போது டைரக்டரே சொல்கிறாரு நல்லா பண்ணியிருக்கீங்கன்ட்டு. எனக்கே பயங்கர சந்தோஷமா இருக்குது. திருப்பி காலேஜ் யோசிக்கிறேன், ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பாட்டு ரெண்டு மூணு பாட்டுக்கு ஸ்டேஜில் ட்ரம்ஸ் கிம்ஸ் வாச்சிருந்தேன்னா உண்மையில சத்தியமாக நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருக்க மாட்டேன். சப்போஸ் ஏதாவது கிடைக்கலன்னா எதிர்காலத்தில் ஏதோ அதை தேடி மல்டிபிளாக போய் எங்கேயோ பண்ண போகிறோம்னு ஒரு நமக்கு ஆண்டவன் விட்டுருக்காருன்னு நினச்சிக்கோங்க. அது மாதிரி இருந்தது தான். ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏக்கத்தோடு நின்றுருக்கேன். வந்து மியூசிக் ட்ரூப்பில் சேர முடியாத ஒன்று இன்றைக்கி ஒரு மியூசிக்கை பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது அதுக்கெல்லாம் காரணமாக இருக்க ஆண்டவனை நன்றி கூறி இந்த ஸ்டேஜுக்கு கட்டாயமாக நான் சொன்னது சொன்னதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்காங்க. Suresh brother, Sakthi Srinivasan sir, sir Tara director, அதை விட யாரையாலுமே பிடிக்க முடியாத ஒரு ஆள், ஏமா மின்னல்னா மறைஞ்சிருவாரு சார், நிக்கில் சார் வந்துட்டீங்க. Thank you so much. எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம், நன்றி, thank you.
இங்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சைலண்ட் என் முதல் குழந்தை. இந்த குழந்தை முன்னாடி நானும் ஒரு குழந்தையாக பேசுகிறேன். எனக்கு நண்பர் முரளி போலவோ இல்லைங்க சார் சமய சார் போலவோ ஒரு வர்ணனை எனக்கு பேச வராது. என் மனசை வெளியில் வச்சு அப்படி எனக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுறேன். சைலண்ட், இந்த சைலண்ட்டுங்கிற தலைப்புக்கும் எனக்கும் ரொம்ப பெரிய பந்தம் இருக்குது. சின்ன வயசில் சரியாக பேச வராது, அதனால் நான் சைலண்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் வறுமை, அதுக்கப்புறம் லட்சிய பாதை, இது எல்லாமே என்னை ரொம்ப சைலண்ட் ஆக்குச்சு, பக்குவப்படுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சைலண்ட்டை என்னை ரொம்ப சைலண்ட் ஆக்குச்சு, என்னை ஒரு தெளிவான கலைஞன் ஆக்குச்சு. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சைலண்ட்டுக்கெல்லாம் இந்த ஒரு சைலண்ட் ஒரு பதிலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சமயமுரளி சார் இன்றைய விழா நாயகர். அவரை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். தாயே தாயே சாங் இந்த ஜென்மத்தில் நான் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினைக்கிறேன் சார். Thank you sir. எங்கெங்கேயோ தேன் எடுக்கிற தேனீக்கள் எல்லாமே தேன்கூட்டில் வந்து ஒன்று சேரும். அது மாதிரி எங்கெங்கேயோ பிறந்து வளர்ந்த எங்கள் எல்லாரையும் கூட இந்த சினிமாங்கிற தேன்கூடு தான் ஒன்று சேர்த்துருக்கு. தேனீ வளர்ப்பில் ஒரு சூட்சம் இருக்குது. தேனீ வளர்ப்பில் ஒரு ராணியை வச்சிட்டோம்னா எல்லா ஈக்களும் அந்த ராணிக்கிட்ட வந்துடும். ராணியை எடுத்துட்டோம்னா எல்லா தேனீக்களும் பறந்து போயிடும். அந்த மாதிரி இந்த படத்துக்கு ராணி தேனியை வந்தவர் தயாரிப்பாளர் ராம் பிரகாஷ் சார். அவர் இப்போ ஃபாரினில் இருக்கார். அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பத்திரிகை நண்பர்கள், சைலண்ட்டை நீங்கள் தான் பேச வைக்கணும். ஸோ சீனு ராமசாமி சார், குரு பார்க்க கோடி நன்மை. உங்கள் பார்வை பட்டிருக்கு சார், நான் கண்டிப்பாக நல்லா வந்துடுவேன் சார். அண்ணன் காமாட்சி, சுரேஷ் காமாட்சி அண்ணன் படம் பார்த்துட்டு என்னை வாழ்த்துனீங்க. நான் வாழ்க்கையில் நான் வாங்கின முதல் விருதுன்னு நினைக்கிறேன். நான் நண்பர் கணேஷ் பிரதர், உங்களுக்கு எனக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. உங்கள் பேரும் கணேஷ், என் பேரும் கணேஷ். பட் இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் டாடா டாடி. சரி, நீங்கள் வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம் பிரதர். இது எல்லாமே இயற்கை தான் நடத்துதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா யார் யார் இங்கே வரணுங்கிறத இயற்கை தான் முடிவு பண்ணியிருக்கு. இங்கே வந்த எல்லாருக்குமே நான் என்னோடய பேரண்ட்ஸாக நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த இந்த ஒரு இடத்துல என்னை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு என் பெற்றோர்கள் இல்லை, உயிரோடு இல்லை.